அரசியல் மற்றும் அரச நிர்வாக திறமை, கவர்னர்கள் நியமனம். அரசாங்க நிர்வாகம் சீராக நடைபெறுவதற்கு பிராந்திய கவர்னர்களின் திறமையும் சீரிய நிர்வாகமும் தேவையானது என்பதை உணர்ந்த Umar ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் கவர்னர்களை தேர்வு செய்யும் விஷயத்தில் மிகவும் கவனமாகவும் அவர்களை தேர்வு செய்வதில் மிகவும் கண்டிப்பான நடைமுறைகளை பேணுபவர்களாகவும் இருந்தார்கள். Umar அவர்கள் தனது கவர்னர்களை எவ்வாறு தேர்வு செய்தார்கள் என்பது பற்றிய பல தகவல்களை நாம் இங்கே காணப்போகின்றோம். ஒருமுறை Umar அவர்கள் ஒரு தோழரை கவர்னராக நியமிக்க நாடினார்கள். அவ்வாறு கவர்னராக நியமிக்கப்பட்ட இருந்தவர் தனது நியமன உத்தரவை பெற்றுக்கொள்ள Umar அவர்களிடம் வந்திருந்தார். கவர்னர் நியமனத்திற்கான உத்தரவை தனது செயலாளரிடம் எழுதும்படியும் கேட்டிருந்தார்கள். இந்த நிலையில் அந்த நியமன உத்தரவு எழுதப்பட்டுக் கொண்டிருந்த அந்த வேளையில் Umar அவர்களின் இளைய மகன் Umar அவர்களின் அருகில் வந்து அவரது மடியில் அமர்ந்தார். Umar அவர்கள் மடியில் அமர்ந்த தனது மகனை அணைத்துக் கொண்டார்கள். அதனை பார்த்து கொண்டிருந்த அந்த தோழர் கூறினார், அமீருல் முஃமினீன் அவர்களே, உங்களது குழந்தைகள் உங்களிடம் அச்சமின்றி சுதந்திரமாக வருகின்றன. ஆனால் என்னுடைய குழந்தைகளே என்னை நெருங்கவே பயப்படுகின்றன என்று கூறினார். இதனை கேட்ட Umar அவர்கள் கூறினார்கள், உங்களது குழந்தைகளே உங்களை பார்த்து அச்சப்படுகின்றது என்று சொன்னால் பொதுமக்கள் இன்னும் அதிகமாக அல்லவா உங்களை பார்த்து அச்சப்படுவார்கள். அடக்கு முறைக்குள்ளாக்கப்பட்டவர்கள் இத்தகைய மனிதர்கள் முன்னால் தங்களது புகார்களை கொண்டு வரவே அச்சப்படுவார்கள். எனவே கவர்னராகும் தகுதி உமக்கு இல்லை என கூறிய Umar ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் தன்னுடைய உதவியாளரை அழைத்து அந்த நியமன உத்தரவை ரத்து செய்யும்படி கூறிவிட்டார்கள். ஒருமுறை ஒரு தோழரை கவர்னராக நியமிக்க நாடினார்கள். அதற்கான உத்தரவு வழங்கப்படுவதற்கு முன்னர் அந்த தோழரை அழைத்து விவரம் சொன்ன பொழுது அந்த தோழர் தனக்கு அந்த கவர்னர் பதவியை தருமாறு வேண்டிக் கொண்டார். அப்பொழுது Umar அவர்கள் அவரை பார்த்து, எனது சொந்த விருப்பத்தின் பேரில் உம்மை நான் கவர்னராக நியமிக்க இருந்தேன். ஆனால் அந்த நியமனத்தை நீரே விரும்பி கேட்பதிலிருந்து அந்த பதவியை அலங்கரிப்பதற்கு உமக்கு தகுதியில்லை என்று கருதுகின்றேன். நீரே அந்த பதவியை விரும்புவதிலிருந்து அந்த பதவியை கொண்டு நீர் ஏதேனும் ஆதாயம் அடைய இருக்கின்றீரோ என்று நான் கருத வேண்டி உள்ளது. அதற்கு உம்மை நான் அனுமதிக்க மாட்டேன். எவரொருவர் இந்த பதவியை சுமையாக கருதுகின்றாரோ, இன்னும் இதனை அல்லாஹுவின் திருப்பொருத்தத்தை முன்னிட்டு நிர்வகிக்க எண்ணுகின்றாரோ அவரே இந்த பதவியை அடைந்து கொள்ள தகுதியானவர் என்று கூறிவிட்டார்கள். அடுத்ததாக கூபாவின் கவர்னராக யாரை நியமிப்பது என்பதில் Umar அவர்கள் மிகவும் சிரமப்பட்டார்கள். மிகவும் கடின சித்தம் கொண்ட ஒருவரை நியமித்தால் மக்களே அவரை பற்றி புகார் கூற ஆரம்பித்து விடுகின்றார்கள். இன்னும் இளகிய மனது கொண்ட ஒருவரை நியமித்தால் அதனை தங்களுக்கு சாதகமாக மக்கள் பயன்படுத்திக் கொள்ள ஆரம்பித்து விடுகின்றார்கள். இது விஷயத்தில் தனக்கு ஆலோசனை கூறுமாறு Umar அவர்கள் தனது தோழர்களை கேட்டுக்கொண்டார்கள். அப்பொழுது அங்கு கூடியிருந்த சபையில் இருந்த ஒருவர் எழுந்திருந்து, இது விஷயத்தில் நான் ஒருவரை முன்மொழியலாம் என்று கருதுகின்றேன் என்றார். Umar அவர்களோ, யார் அந்த நபர் சொல்லுங்கள் என்றார்கள். அந்த நபர் கூறினார், உங்களது மகன் அப்துல்லா பின் Umar அவர்கள் இதற்கு மிகவும் தகுதியானவர் என்று கூறினார். இதனை கேட்ட Umar அவர்கள், உம் மீது இறைவனின் சாபம் உண்டாகட்டுமாக, மிக உயர்ந்த பதவியில் Umar தன்னுடைய மகனை நியமித்து விட்டார் என்று மக்கள் என்னை பற்றி பேசுவதற்கான வாய்ப்பை உருவாக்கி கொடுக்கின்றீர்களே, இதற்கு நான் எப்பொழுதும் உடன்பட மாட்டேன் என்று பதில் கூறினார்கள். Umar அவர்களை சுற்றிலும் உஸ்மான், அலி, சுபைர் மற்றும் தல்கா போன்றோர்கள் இருந்தும் இவர்களில் யாருக்கும் Umar அவர்கள் மிக உயர்ந்த பதவி எதனையும் தரவில்லை. ஒரு சமயம் ஒருவர், இவ்வளவு பிரபலமான நபித்தோழர்கள் உங்களுக்கு மிக அருகில் இருந்தும் இவர்களில் யாருக்கும் நீங்கள் உயர்ந்த பதவியை வழங்காமல் இருப்பது ஏன் என்று கேட்டார். அதற்கு இவர்கள் அனைவரும் தங்களது இரையச்சம், இறை நம்பிக்கை போன்ற உன்னத பண்புகளால் மக்களால் மிகவும் மதிக்கப்படக்கூடிய நிலையில் இருந்து கொண்டிருக்கின்றார்கள். நீங்கள் கூறும் இந்த கவர்னர் பதவியை அடைந்து அதில் அவர்கள் ஏதேனும் தவறிழைக்கும் பட்சத்தில் இன்றைக்கு அவர்கள் மீது மக்கள் வைத்திருக்கும் மதிப்பானது சோவை இழந்துவிட காரணமாக அமைந்துவிடக் கூடாது என்பதற்காகவே நான் அவர்களுக்கு இந்த பதவிகளை வழங்காமல் இருந்து வருகின்றேன் என்று பதில் கூறினார்கள். ஒருமுறை ஹிம்ஸ் பகுதியின் கவர்னர் பதவி காலியாக இருந்தது. இதனை இப்னு அப்பாஸ் அவர்களுக்கு வழங்கலாமா என்று Umar அவர்களுக்கு யோசனையாக இருந்தது. இப்னு அப்பாஸ் அவர்களை அழைத்த Umar அவர்கள், உங்களை நான் ஹிம்ஸின் கவர்னர் பதவியில் அமர்த்த நினைக்கின்றேன், இருப்பினும் உங்களை பற்றியதொரு அச்சம் எனக்கு இருக்கின்றது என்று கூறினார்கள். அது என்ன அச்சம் என்றார்கள் இப்னு அப்பாஸ் அவர்கள். அதாவது, சில சமயங்களில் நான் இறைத்தூதர் அவர்களுக்கு மிக நெருக்கமானவன் என்ற எண்ணம் உங்களிடம் வந்துவிடுமோ, அதன் காரணமாக சட்டத்திற்கு அப்பாற்பட்டவன் என்று நீங்கள் கருதி விடுவீர்களோ என்றுதான் அச்சப்படுகின்றேன் என்று Umar அவர்கள் பதில் கூறினார்கள். அதற்கு எப்பொழுது என்னை குறித்து அச்சம் ஏற்பட்டு விட்டதோ அப்பொழுதிலிருந்து நான் இந்த பதவியை ஏற்றுக்கொள்ள மாட்டேன் என்று இப்னு அப்பாஸ் அவர்கள் கூறிவிட்டார்கள். அப்படியானால் இது விஷயத்தில் எனக்கு நீங்கள் உதவ வேண்டும், யாரை இந்த பதவிக்கு நான் நியமிக்கலாம் என்று Umar அவர்கள் கேட்டார்கள். இப்னு அப்பாஸ் அவர்கள் கூறினார்கள், யார் நல்ல மனிதரோ அவரை நியமனம் செய்யுங்கள். இன்னும் யார் மீது உங்களுக்கு அச்சம் இல்லையோ அவரையே நியமியுங்கள் என்று பதில் கூறினார்கள். நீங்கள் கவர்னரை நியமனம் செய்வதில் நீங்கள் கடைபிடிக்கக்கூடிய வழிமுறை யாது என்று ஒரு மனிதர் Umar அவர்களிடம் கேட்டார்கள். அதற்கு ஒருவர் தனது மக்களுக்கு மத்தியில் இருந்து கொண்டிருக்கும் பொழுது அவர் அவர்களது தலைவராக இருக்க வேண்டும். இருப்பினும் அவர் தலைவரைப் போல இருக்க மாட்டார். இன்னும் அவர் தலைவராக இருக்கும் பொழுது அவர் அவர்களில் ஒருவரைப் போல இருக்க வேண்டும். இத்தகைய மனிதரைத்தான் நான் கவர்னராக நியமிக்க விரும்புகின்றேன் என்று கூறினார்கள்.